தனுசு ராசி நேயர்களே, 2025ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த வருஷம் உங்களுக்கு நல்லா இருக்குங்க, எந்தவித பிரச்சனையும் கிடையாது. எதை கண்டும் பயப்பட தேவையில்லை. நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்தா மட்டும் போதும், எந்த வித பிரச்சனையும் கிடையாது. சுபிட்சமாக தான் இருப்பீங்க. ஏன்னா இவ்வளவு நாள் ஒரு கவலையிலையும் கஷ்டத்துலையும் தான் இருந்துட்டு இருந்தீங்க. இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பு மிக்கதாக தாங்க இருக்கு, எந்த வித பிரச்சனையும் கிடையாதுங்க. உங்களுக்கு குரு நல்ல நிலைமையில இருக்காரு, சனியும் நல்ல நிலைமையில தான் இருக்காரு. ஆனா என்ன ஒண்ணு, அர்த்தாஷ்டம சனியா வரார் உங்களுக்கு. அதை நினைச்சு நீங்க கவலைப்படாதீங்க, அது ஒரு பெரிய பாதிப்பு கிடையாதுங்க. மனோதைரியம் இருந்தால் எதையா இருந்தாலும் வெல்லலாம், அது உங்களால முடியும். ஏற்கனவே இருந்த பிரச்சனைகள் அத்தனையும் நீங்க வந்து ஒன்று ஒன்னா பார்த்துக்கிட்டு தான் வந்திருக்கீங்க இல்லையா? இப்ப புதுசா சின்ன ஒரு பிரச்சனை வரும்பொழுது அதை நீங்க பெருசா எடுத்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இது சின்ன சின்ன பிரச்சனைகளை தான் கொடுக்கும். அர்த்தாஷ்டம சனின்றது பெரிய ரொம்ப வேகமாவோ செயல்படக்கூடியதும் கிடையாது, உங்களுக்கு தேவையில்லாத கஷ்டங்களையும் கொடுக்க போறதும் கிடையாது. என்ன, உங்க உடல் ஆரோக்கியத்தை கொஞ்சம் பார்த்துக்கணும். அதே மாதிரி உங்களோட பெரியவங்க, வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களோட ஆரோக்கியத்தை பார்த்துக்கிட்டா போதுங்க. இதனால பெரிய அந்த அர்த்தாஷ்டம சனி வந்துருச்சு, உங்களுக்கு இதாயிடும் அதாயிடும், நமக்கு ஏற்கனவே கஷ்டம் இருக்கே, இப்ப இதெல்லாம் வந்து சேர்ந்துருச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்ற பயம் மட்டும் மனசுல வச்சுக்கவே வச்சுக்காதீங்க. எந்த வித கவலையும் வேணாங்க. சின்ன சின்ன எளிய பரிகாரங்கள் செய்யும் பொழுது எவ்வளோ பெரிய பிரச்சனையை கூட நம்ம சால்வ் பண்ணியிருக்கோம். இது வந்து ஒரு சின்ன பிரச்சனை, இதுக்கு நாம பரிகாரம் பண்ணும் பொழுது இதுல இருந்து உங்களுக்கு வெற்றி தான் கிடைக்குமே கோசரம் அதுக்காக நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இதுல இருந்து உங்களுக்கு வெற்றி நிச்சயமா கிடைக்கும், அதுக்காக நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாதுன்னு நான் அடிச்சு சொல்றேங்க. ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போலாம். தனுசு ராசிக்காரங்க அத்தனை பேருமே போயிட்டு ஒரு நெய் தீபம் ஏத்தி வச்சுட்டு வரலாம். வெற்றிலை மாலை வாங்கி போடலாம், துளசி மாலை கட்டி போடலாம். உங்களால என்ன பண்ண முடியுமா பண்ணலாம். வரக்கூடிய பக்தர்களுக்கு வாழைப்பழம் பிரசாதமா கொடுக்கலாம். இதை தனுசு ராசிக்காரங்க அத்தனை பேருமே பண்ணுங்க, முடிஞ்ச அளவுக்கு பண்ணுங்க. ஒரு எளிய பரிகாரம் தாங்க. இதுல இருந்து நீங்க வந்து எந்த வித பயமும் தேவையில்லை. ஏன்னா சனீஸ்வரனை அடக்கக்கூடிய ஒரே ஆள் யாருன்னு பாத்தீங்கன்னா விநாயகரும் ஆஞ்சநேயரும் தான். அதனால நீங்க ஆஞ்சநேயர் ஜெயந்தி, அனுமன் ஜெயந்தி உங்களுக்கு கிட்டக்கவே வருது. அதை நீங்க எளிய பரிகாரமா இதை நீங்க செஞ்சுக்கலாம். அதே போல வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களிடம் கொஞ்சம் நிதானமாகவும் அன்பாகவும் பேசினாலே போதுங்க. அவங்களுக்கு உடல் பிரச்சனை வரக்கூடிய இடமும் இதுதான். அதனால அவங்க கிட்ட நீங்க போயிட்டு கோபமா கடுகடுன்னு பேசும்பொழுது மன அழுத்தம் ஏற்பட்டு அவங்களுக்கு அதனால கூட உடல்நிலை சரியில்லாம போகலாம். அப்படிலாம் இல்லாம சாதாரணமா எப்படி இருக்கிற, நல்லா இருக்கியா, ஏதாவது சாப்பிட்டியா அப்படின்ற ஒரு வார்த்தையை நீங்க கேட்கும் பொழுது அவங்க உடம்புல பிரச்சனையே இருந்தாலும் கூட கேட்டுட்டாங்கப்பா அப்படின்ற ஒரு சந்தோஷத்துல அந்த பிரச்சனை எல்லாம் அவங்களுக்கு சரியா போயிடும். அவங்க கூட நிறைய பேசுங்க. உங்ககிட்ட இருக்க ஏதாவது மனக்குறை இருந்தாலும் அவங்க கிட்ட சொல்லுங்க. அவங்க அதுக்கு பதில் சொல்லுவாங்க இல்லைங்களா? அது உங்களுக்கு ஒரு அமைதியை ஏற்படுத்தி கொடுக்கும்.
அதே போல திங்கக்கிழமை திங்கக்கிழமை நீங்க என்ன பண்ணுங்க, விநாயகர் கோவிலுக்கு அருகம்புல் எடுத்துட்டு போயிட்டு சாத்திட்டு வாங்க. ரொம்ப வேணாங்க, 11 21 அப்படின்னு கணக்கு பண்ணி எடுத்துட்டு போயிட்டு விநாயகருக்கு நீங்க வந்து பூஜை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களோட பிரச்சனைகள் தீர்ந்துடுங்க. அதே போல புதன்கிழமையில விநாயகருக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றி வைக்கலாம். இதுவும் எளிய பரிகாரம். இதனால அர்த்தாஷ்டம சனி வருது நமக்கு, நாம என்ன பண்ண போறோம், இப்பதான் ஏழரை சனி முடிஞ்சு கொஞ்ச நாள் தானே ஆகுது, மறுபடியும் நமக்கு பிரச்சனை வரப்போதே அப்படின்னு சொல்லிட்டு பயப்படாதீங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பரிகாரங்கள், வீட்டுல தீபம் ஏத்துங்க, கோவில்ல தீபம் ஏத்துங்க, வரக்கூடிய பக்தர்களுக்கு ஒரு பிரசாதமா கொடுங்க. உங்களால முடிஞ்ச உதவிகளை நீங்க செய்யும் பொழுது எல்லாமே பிரச்சனைகள் எல்லாமே அங்க பொடி பொடியா போயிடுங்க, பிரச்சனையே இருக்காதுங்க. அதே போல இப்ப இந்த ஆண்டு உங்களுக்கு கொஞ்சம் கோபம் அதிகமாக தான் வருங்க. ஏன்னா அர்த்தாஷ்டம சனின்றது உங்களை ஒரு எரிச்சல் படுத்தக்கூடிய தன்மையில இருக்கிறது இல்லையா? நீங்க அப்ப கொஞ்சம் அமைதியை கடைப்பிடிங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க. மற்றவங்க கிட்ட அன்பா பேசுங்க, குழந்தைங்க கிட்ட அன்பா பேசுங்க. பிள்ளைங்க ஏதாவது சின்ன சின்ன தப்பு பண்ணிடுச்சுன்னா உடனே அவங்கள போயிட்டு நீ ஏன் இதை பண்ண அப்படியே ஸ்ட்ரிக்டா ஒரு வந்து ஆர்மி ஆஃபீஸர் மாதிரி ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பண்ணாதீங்க. சாதாரணமா விடுங்க, அது ஒரு பிரச்சனையே இருக்காது. அப்புறம் நீங்களே யோசிப்பீங்க, இதுக்கா நம்ம இவ்வளோ திட்டணும் அந்த குழந்தைய அப்படின்னு சொல்லிட்டு உங்க மனசை உங்களுக்கு கஷ்டப்படுத்தக்கூடிய நேரம் இது. அதனால அப்படியெல்லாம் செய்ய வேணாங்க. அவங்க சின்ன பிரச்சனை பண்ணாங்க, இதை செய்யாதப்பா இதை செய்யாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருங்க. அடுத்த நாள் அவங்க செய்ய மாட்டாங்க. உங்ககிட்ட வந்து அவங்க அன்பா இருப்பாங்க. இல்லைன்னா உங்களை விட்டு அவங்க கொஞ்சம் விலகும் பொழுது இன்னும் உங்க மனசு தாங்க காயப்படும். அதே போல சத்தமா பேசக்கூடிய ஆட்களும் நீங்க தான். ஏதாவது ஒரு சின்ன கோவம் வந்துச்சுன்னா ஒரே தாட் பூட் அப்படின்னு கத்துவீங்க. அந்த மாதிரிலாம் கத்தாதீங்க, கொஞ்சம் அமைதியா பேசுங்க. கணவனா இருந்தா மனைவி கிட்ட கொஞ்சம் அமைதியா பேசுங்க, மனைவியா இருந்தா கணவன் கிட்ட கொஞ்சம் அமைதியா பேசுங்க. அந்த அமைதின்ற ஒரு இடத்துக்கு வந்துட்டாலே உங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னு அர்த்தம். நீங்க என்ன பண்றீங்க, அமைதியே கொண்டுட்டு வராம சண்டை போட்டுக்கிட்டு கத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா அது மேலும் மேலும் பிரச்சனைகளை தான் ஏற்படுத்தும், மனக்கசப்பை தான் ஏற்படுத்தும். அதே போல உடல் தேக ஆரோக்கியம் வேணும்னா உடற்பயிற்சி நிறைய பண்ணுங்க. காலையில எந்திரிச்சு நடைப்பயிற்சி பண்ணுங்க, முடிஞ்சா சுவாச பயிற்சி நிறைய பண்ணுங்க. அதே போல வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் வர்றதுனால வயிறுக்கு ஆரோக்கியமான உணவு எடுத்துக்கோங்க. கண்ட இடத்துல கண்ட மாதிரி சாப்பிட்றதெல்லாம் வேண்டாங்க. பார்க்கக்குள்ள ஆசையாக தான் இருக்கும் நம்மளுக்கு சாப்பிடணும்னு சொல்லிட்டு, சாப்பிட்டு முடிச்ச பிறகு தானே அது வயிற்றுக்கு தானே போகுது, நாக்கு வந்து அது உள்ள தள்ளி விட்டுரும். ஆனால் வயிறு தான் அதுக்கான கஷ்டத்தை அனுபவிக்கும். அதனால பார்த்து உணவுகளை வந்து பார்த்து பார்த்து சாப்பிடுங்க. நிறைய காய்கறி பழ வகைகளை அதிகமாக சாப்பிடுங்க. உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கண்ணும் கருத்துமா இருங்க. இரவு அதிக நேரமாக நீங்கள் வந்து டிவி பார்க்கறது இல்லை செல்ஃபோன் பார்க்கறது அதெல்லாம் செய்யாமல் இரவு ஒரு நல்ல தூக்கத்தை தூங்குங்க. இரவு தூங்கி எழுந்திரிச்சாலே மறுநாள் உங்களுக்கு அமைதியாகவும் நிம்மதியான ஒரு காலை பொழுதாகவும் இருக்கும். அதனால நைட்ல நல்லா தூங்க ஆரம்பிங்க, நல்லா தூங்குங்க. எதையும் நினைச்சு குழப்பிக்காதீங்க. ஏற்கனவே நடந்ததெல்லாம் திருப்பி திருப்பி யோசிக்காதீங்க. அதெல்லாம் விட்டுட்டு வெளியே வந்துருங்க. நடந்தது நடந்ததாவே இருக்கட்டும், அதெல்லாம் சரியா போச்சு. இதை விட நம்மளுக்கு முன்னாடி இருக்கிறவங்களுக்கு நிறைய நடந்திருக்கு, நமக்கு ஒன்றும் பெருசா நடக்கலன்ற எண்ணத்துக்கு ஃபர்ஸ்ட் வாங்க. மன அழுத்தத்திலேருந்து வெளியே வாங்க.
நமக்கு தான் எல்லாமே நடந்துருச்சு, மற்றவங்களுக்கு எதுவுமே நடக்கலன்ற மாதிரிலாம் இருக்காதீங்க. நம்மளை விட அதிகமாக தாங்க மற்றவங்களுக்கும் நடக்கும். ஏன்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல குணம் உள்ளவர்கள், நல்ல பண்பு உள்ளவர்கள், நேர்மையானவர்கள். உங்களுக்கே இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனை வரும் பொழுது மற்ற நிறைய பேர் இருக்காங்க இல்லையா, துரோகம் பண்றவங்க, தப்பு பண்றவங்க, அவங்களுக்குலாம் இன்னும் ஆண்டவன் அதிகமாக தாங்க அவங்களுக்குலாம் பிரச்சனையை கொடுத்துருப்பான். அது உங்களுக்கு தெரியாம இருக்கலாம். நீங்க என்ன நினைச்சுக்கிறீங்க, தப்பு பண்றான் அவன்லாம் நல்லா இருக்கானே, நான் எதுவுமே பண்ணல, எனக்கு என்ன இப்படி அப்படின்னு நினைக்காதீங்க. அவங்களுக்கு உள்ளுக்குள்ள என்ன இருக்குன்னு அவங்களுக்கு தான் தெரியும். அதனால எதையுமே பெருசா எடுத்துக்காதீங்க. சின்ன விஷயமா இருந்தா அதை சின்னதாவே விட்டுருங்க. பெரிய விஷயத்தையே கூட நீங்க சின்னதா எளிமையா எடுத்து பாருங்க, அது ஒண்ணுமே இல்லைன்னு ஆயிடும். அதே மாதிரி மாதம் ஒரு முறை நீங்க என்ன பண்ணுங்க, திருவண்ணாமலை கிரிவலம் போயிட்டு வாங்க. மாதம் ஒரு முறை உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அந்த டைம் கிளம்பி போயிடுங்க. முடிஞ்சா செவ்வாய்க்கிழமையில போறது இன்னும் விசேஷங்க. பௌர்ணமிக்கு தான் போகணும்னு அப்படின்னு கிடையாது. பௌர்ணமிக்கு போனால் விசேஷம்தான். இருந்தாலும் உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ, எப்போ மனசு ஒரு மாதிரி சஞ்சலமாக இருக்கு, எங்கேயாவது போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா, உடனே கிளம்புங்க. திருவண்ணாமலைக்கு போயிட்டு கிரிவலம் போயிட்டு வாங்க. உங்களுக்கு அது எளிய பரிகாரம் தாங்க. அதுவும் ஒன்றுமே கிடையாதுங்க. நீங்கள் அப்படி ஒரு சுத்து சுற்றிட்டு வந்து பாருங்களேன், உங்கள் மனசும் உங்கள் உடம்பும் நீங்கள் சொல்கிற பேச்சு அது ஆட்டோமேட்டிக்காக கேட்குற அளவுக்கு இருக்கும். அதனால திருவண்ணாமலை போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷங்க. ஈஸ்வரனை முடிஞ்ச வரைக்கும் தனுசு ராசிக்காரர்கள் ஈஸ்வரனை வழிபட்டால் ரொம்ப நல்லது. ஏன்னா தனுசு ராசிக்காரர்களே சிவ தனுசுன்னு தான் சொல்லுவாங்க இல்லையா? சிவனுடைய தனுசுல இருக்கிறது தான் சிவ தனுசு. அதனால நீங்க வந்து முடிஞ்ச வரைக்கும் சிவனை நீங்கள் வந்து சரணடைந்தாலே போதுங்க, உங்களோட பிரச்சனைகள் எல்லாம் தீந்துருச்சுன்னு மேலும் மேலும் முன்னேற்றங்கள் அதிகமாக இருக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு முக்கியமா வணங்க வேண்டிய தெய்வம் எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஈஸ்வர பகவான். ஈஸ்வர பகவானை போய் கெட்டியா பிடிச்சுக்கோங்க, உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் தீந்துரும். வளர்ச்சின்றது அமோகமா இருக்கும். வெற்றி அடைந்த ஒவ்வொரு தனுசு ராசிக்காரர்களையும் பாருங்க, சிவனை வழிபட்டவர்களா தான் இருப்பாங்க. தனுசு ராசின்றது வில் அம்பு. அந்த வில்லுல இருந்து அம்பு வந்து ஒரு குறி வச்சு போகுதுன்னா அந்த எய்மை, அதாவது அந்த நோக்கத்தை வந்து வைக்கிறாங்கன்னா அந்த அம்பானது பின்னோக்கித்தான் இழுக்கப்படும். நம்ம வாழ்க்கையும் கொஞ்சம் கஷ்டத்துல தான் இருக்கும். நீங்க என்ன நினைப்பீங்க, ஐயோ நம்ம கஷ்டப்பட்டுட்டே இருக்கோன்ட்டு. இல்ல, எவ்வளவுக்கு எவ்வளவு அம்பானது பின்னோக்கி இழுக்கப்பட்டு விடுகிறோமோ அப்ப அதுதான் அந்த நேரா போயிட்டு அந்த குறியை வந்து அது அடையும். அதனாலதான் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம முன்னேற்றத்திற்கான அத்தனை வழிகளும் அப்பொழுதுதான் இருக்குதுன்னு அர்த்தம். நம்மளோட எய்ம் குறிய கரெக்டாக நம்ம போய் சென்றடையறதுக்கு சரியான அமைப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கஷ்டம் தாங்க. இந்த கஷ்டத்து மேலே ஏறி நின்று வாங்க, ஒவ்வொரு படிக்கட்டா கரெக்டா போய் உச்சியில நின்னுடலாம். நீங்க ஒவ்வொரு வழிகளும் ஒவ்வொரு தழும்புகளும் உங்களுக்கான வெற்றி பாதைகளே தானே தவிர எந்த விதத்திலையும் சோர்வடைஞ்சிடாதீங்க, கவலைப்பட்டுறாதீங்க. உங்களுக்கான முன்னேற்றம் அத்தனையும் உங்க ராசியிலேயே இருக்குதுங்க. உங்க ராசிநாதன் குரு உங்களை கண்டிப்பா நல்வழிப்படுத்துறார். அதனால எந்த வித கவலையும் கிடையாது. அதே மாதிரி ராகுவும் 3க்கு வரும் பொழுது உங்களுக்கு ரொம்ப அமோகமான வளர்ச்சி ஏற்படுங்க. ராகு உங்களை வந்து பெரிய இடத்துக்கு கொண்டுட்டு போறதுக்கு தான் அந்த தசையில வந்து அவர் உட்கார்றாரு. அதனால உங்களுக்கு ரொம்ப எல்லாமே எளிமையாகவும் இருக்கு, இனிமையாகவும் இருக்கு. ஆனா நீங்க வந்து அதை சின்னதா கொஞ்சம் மாத்திக்க வேண்டியது என்னன்னா, கொஞ்சம் நீங்க அமைதியா இருக்கணும். மற்ற அதை பத்தி யோசிக்க கூடாது, பழசை பத்தி நீங்க யோசிக்க கூடாது. எதை ஒன்னையும் வெறுப்போட பார்க்காதீங்க, கொஞ்சம் சாதாரணமா பார்த்து பாருங்க. நீங்க அதுக்காக அன்பா பாருங்கன்னு நான் சொல்ல வரல, சாதாரணமா பார்த்து பாருங்க. உங்களுக்கு அது அன்பாவே தெரிய ஆரம்பிச்சிடும். நாளடைவுல உங்களோட வளர்ச்சி உங்களுக்கே கண்ணு முன்னாடி தெரியும் பொழுது ரொம்ப ஆனந்தமா இருப்பீங்க. அதனால கொஞ்சம் நிதானத்தை மட்டும் கடைப்பிடிங்க. வண்டி வாகனத்துல செல்லும் பொழுது பார்த்து ஜாக்கிரதையா போங்க. அர்த்தாஷ்டம சனி இருக்கிறதுனால அதை கொஞ்சம் நான் சொல்றேன், கொஞ்சம் ஜாக்கிரதையா போங்க. அதே மாதிரி அதுக்கு தேவையான பெட்ரோல் இருக்கா, பெட்ரோல் போட்டுக்கோங்க. வண்டி சரியா இருக்கா, பிரேக் சரியா இருக்கா, பஞ்சராக போதா, எதா இருந்தாலும் கொஞ்சம் அந்தந்த நிமிஷம் அதெல்லாம் சரி பண்ணிக்கிட்டு போங்க. அதையும் மீறி ஏதாவது வருதா அதை ஏற்றுக்கோங்க, அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அதை சரி பண்ணிக்கோங்க. அடுத்த முறை வராத மாதிரி பார்த்துக்கோங்க. தனுசு ராசிகளுடைய நட்சத்திரக்காரர்கள் எந்த கோவிலுக்கு செல்லலான்னு பார்க்கலாம். மூல நட்சத்திரம் 1ஆம் பாதம் முதல் 4ஆம் பாதம், பூராட நட்சத்திரம் 1ஆம் பாதம் முதல் 4ஆம் பாதம், உத்திராட நட்சத்திரம் முதல் பாதம். இவங்க 3 நட்சத்திரக்காரங்களே தனுசு ராசி ஃபுல்லாவே நீங்க திருவண்ணாமலை போகலாம். அதே மாதிரி திருக்கொள்ளிக்காடு கண்டிப்பா போயிட்டு வாங்க, நற்பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல திருநள்ளாறு சனீஸ்வர பகவானை போயிட்டு ஒரு முறை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுக்கு 3 பேருக்குமே இந்த தனுசு ராசிக்காரர்கள் அத்தனை பேருமே இந்த 3 கோவிலில் ஒரு கோவிலுக்கு முடிஞ்ச வரைக்கும் கூட போயிட்டு வந்துருங்க. உங்களுக்கான பலன் நிச்சயமா கிடைக்குங்க. இதுல வந்து ஒரு நெய் தீபம் மட்டும் ஏற்றி வச்சுட்டு வாங்க, ரொம்ப விசேஷம். அதே மாதிரி திருநள்ளாறுல போயிட்டு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்க. அதை விட்டுட்டு எள்ளு போட்டு ஏற்றுறாங்க. எள்ளு போட்டு ஏற்றாதீங்க. எள்ளு மூட்டை கட்டி ஏற்றுறதெல்லாம் செய்ய வேணாம். நல்லெண்ணெய் தீபம், அதாவது அகல் வச்சு ஒரு பஞ்சு திரி போட்டு நல்லெண்ணெய் நிறைய ஊற்றி ஏற்றி வச்சுட்டு வாங்க, அதுவே விசேஷமானது. இந்த எள்ளை போட்டு மூட்டை கட்டி ஏத்துறேன்னு சொல்லிட்டு அது கொஞ்ச நேரம் தாங்க எரியுது. அது வந்து அந்த மாதிரி நல்லா பிடிச்செல்லாம் எரியாது. அது எரியிற வரைக்கும் எரிஞ்சிட்டு மீதி அப்படியே வீணாக போயிடும். அப்படிலாம் செய்யாதீங்க. முழுசாக அந்த எண்ணெய் எரியிற மாதிரி ஒரு பெரிய அகல் வாங்கி ஏற்றி வச்சுட்டு வாங்க. உங்களோட பிரச்சனைகள் அத்தனையும் பனி போல விலகிடும். தனுசு ராசிக்காரர்களுக்கு 2025ஆம் ஆண்டு ரொம்ப நல்லாதாங்க இருக்கு. எந்தவித கவலையும் கிடையாது. அர்த்தாஷ்டம சனி வந்தாலுமே செல்வ செழிப்போடு இருக்கக்கூடியவர்கள் நீங்களாக தான் இருப்பீங்க. கவலையை மட்டும் விட்டுடுங்க, மன அழுத்தத்தை விட்டுடுங்க, உடற்பயிற்சியை செய்யுங்க, நல்லா ஒரு எக்ஸசைஸ் பண்ணிட்டு நல்ல உணவுகளை சாப்பிடுங்க, மனசை சந்தோஷமா வச்சுக்கோங்க. சின்னதாக உடல் சரியில்லைனாலும் உடனடியாக ஹாஸ்பிட்டலுக்கு போங்க. உங்களுக்கு எல்லாமே இந்த ஆண்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க.
2025ஆம் ஆண்டு உங்களுக்கு எல்லா வளங்களும் எல்லா செல்வங்களும் எல்லா இன்பங்களும் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனதார இறைவனிடம் பிரார்த்திக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸில் போடுங்க, அதுக்கான பதிலை நான் சொல்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுறாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.